கடந்த 4.5 ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சிகள், சந்தித்த சோதனைகள் என திமுக அரசின் செயல்பாடுகள், தொலைநோக்கு திட்டங்கள் குறித்து அமைச்சர்கள் thangamthennarasu, Sivasankar, கோவிசெழியன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர்.
முதலமைச்சருடைய தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசு கடந்த 7/5/2021 ஆண்டு பொறுப்பேற்றுக் கொண்டபோது தமிழ்நாடு கொரோனா பெருந்தொற்றினுடைய பிடியிலே இருந்தது. அன்றைய சூழ்நிலையில் ஏறத்தாழ 17 லட்சம் மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். கொரோனாவினுடைய அந்த தொற்றினுடைய முதல் அலை வரக்கூடிய காலகட்டத்தில் ஏறத்தாழ 8.59 லட்சம் பேர் அதனால் பாதிக்கப்பட்டதாக புள்ளி விவரங்கள் இருந்தது. ஆனால் ஆட்சி பொறுப்பை நாம் ஏற்ற அந்த காலத்தில் அது 2 மடங்காக ஏறத்தாழ 17 லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலை இருந்தது. அன்றைய தினம் சுவாசிப்பதற்கு கூட ஆக்சிஜன் உயிர் வழி இல்லாத நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய கடுமையான சூழ்நிலை. சாதாரணமாக ஒரு நாளைக்கு 150 KLD oxygen தேவை என்று சொன்னால் அன்றைய தினம் 650 KLD oxygen தேவை என்கின்ற அளவிற்கு ஆக்சிஜன் தேவை உயர்ந்திருந்தது. எனவே அந்த சூழ்நிலையிலே கூட ஒரு பார் ரூம் அமைத்து எல்லோருக்கும் உயிர் வழியை, பிராணவாயுவை, ஆக்சிஜன் அளிக்கக்கூடிய அந்த பணியை செய்து கொரோனா பெருந்தொற்றை சமாளித்து போர்க்கால அடிப்படையில் திராவிட மாடல் அரசு அதை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கொரோனா பெருந்தொற்றினுடைய நெருக்கடிகள் இருந்தபோது இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய நிதி நெருக்கடியும் கடுமையான அளவிலே இருந்தது. நிதி பற்றாக்குறையை பொறுத்த மட்டிலே 4.91% வருவாய் பற்றாக்குறை என்பது 3.49 விழுக்காடாகவும் அன்றைக்கு இருந்தது. மாநிலத்தினுடைய உள்நாட்டு வருவாய் வளர்ச்சி 0.07 என்கின்ற பெர்சன்டேஜில் அந்த விழுக்காட்டிலே இந்த அரசு பொறுப்பேற்ற போது அமைந்திருந்தது. அதைத் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மாநிலத்திலே ஆட்சி பொறுப்பில் இருந்த அந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்து இயற்கை சீற்றங்கள், புயல் போன்றவற்றினால் நம்முடைய மாநிலம் பாதிக்கக்கூடிய நிலையும் இன்னல்களும் ஏற்பட்டது. இந்த 4.5 ஆண்டு காலத்திலே ஓராண்டு முழுவதும் இயற்கை சீற்றங்களாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு நாம் செலவழித்து பார்த்தால் 3.5 ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சி அபரிமிதமான வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த 3.5 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 2023 சென்னையை உலுக்கி போட்டிருக்கக்கூடிய மிக்ஜாம் புயல், தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடியை மையமாக வைத்து வந்த வெள்ளப்பெருக்கு, தொடர்ந்து 2024 விழுப்புரம், கடலூர் போன்றிருக்கக்கூடிய மாவட்டங்களில் உருவாக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள், இவற்றையெல்லாம் இந்த அரசு மிக சிறப்பான முறையில் எதிர்கொண்டு அதே சமயத்தில் ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பு இல்லாமலே கூட இவற்றிலே இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்தது கழக அரசு என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். எனவே இந்த சூழ்நிலையில் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்பதையெல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையினை நாங்கள் துவக்கத்திலே கொடுத்திருந்தோம். ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் தேர்தல் அறிக்கையினை வைத்து அவற்றையெல்லாம் ஒரு தொலைநோக்கு திட்டங்களாக உருவாக்கி அந்த தொலைநோக்கு திட்டங்களுக்கு அமைச்சரவையினுடைய ஒப்புதலையும் பெற்று அந்த தொலைநோக்கு திட்டங்களிலே எவை இப்போது நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தொலைநோக்கு திட்டங்கள் எத்தனை, அந்த திட்டங்களிலே எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் அரசினுடைய பரிசீலனையிலே இருக்கிறது, எத்தனை திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு நிலுவையிலே இருக்கிறது, எத்தகைய திட்டங்கள் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கிறது என்பதை குறித்த ஒரு சிறு விளக்கத்தை நாங்கள் இங்கே உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். ஒரு ப்ரெசன்டேஷன் மூலமாக, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் மூலமாக குறிப்பிட்ட சில துறைகள், பல்வேறு துறைகள் அரசினுடைய சார்பாக இருந்தாலும் முக்கியமான துறைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திட்டங்கள் குறித்து உங்களிடத்தில் எடுத்துக்கூறுவதற்கு விரும்புகிறோம். பொதுவாக அந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லணும்னா, நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல பொருளாதார வளர்ச்சியினுடைய அடிப்படையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சி GSDP என்று நாம் ஆங்கிலத்தை அளிக்கக்கூடிய கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டினுடைய வளர்ச்சி 0.07% இருந்தது. 2024-25 ஆண்டில் இரட்டை இலக்க வளர்ச்சியை முதன்முறையாக நாம் பெற்று 11.19% நாம் வளர்ந்திருக்கிறோம். புழக்கத்தில் 0.07 என்கின்ற விதத்தில் இருந்தது. இப்போது 11.19 என்கின்ற இலக்கத்தை நாம் தொட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த வளர்ச்சி என்பது கடந்த 10 ஆண்டுகளிலே தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய உச்சபட்சமான வளர்ச்சி என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதேபோல் நிதி பற்றாக்குறையும் வருவாய் பற்றாக்குறையை எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் 2020-21 ஆட்சி பொறுப்பிற்கு வருகிற போது 3.49% இருந்த வருவாய் பற்றாக்குறை ரெவென்யூ டெபிசிட் இப்போது 1.17 என்கின்ற சதவீதமாக அது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நிதி பற்றாக்குறை ஃபிஸ்கல் டெபிசிட் ஆட்சி பொறுப்பேற்ற 2021 4.91% இருந்த அந்த நிதி பற்றாக்குறை இப்போது 3% குறைக்கப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு இயற்கை இடர்பாடுகள், ஒன்றிய அரசிலிருந்து தேவையான போதிய நிதி வராத சூழ்நிலை, இவற்றுக்கிடையிலே தமிழ்நாடு அரசு கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான நிதி மேலாண்மையினுடைய காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலே பல்வேறு துறைகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணிகள், முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தொழில் முதலீடுகள், இவற்றின் வாயிலாக இந்த பொருளாதார வளர்ச்சியும் அதே போல் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய குறியீடுகளிலே நாம் பாராட்டத்தக்க முன்னேற்றங்களையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயமாக நான் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழில் வளர்ச்சியிலே 2021 46,889 தொழிற்சாலைகளாக இருந்தது. 24-25 கடந்த ஆண்டு 52,614 தொழிற்சாலைகளாக உயர்ந்திருக்கிறது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட ஐரோப்பிய நாடுகளிலே தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். உலக அளவிலே நாம் புரிந்திருக்கக்கூடிய இந்த தொழில் முதலீட்டு ஒப்பந்தங்களின் வாயிலாக இதுவரை ஏறத்தாழ 897 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை 10.28 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை நாம் ஈர்த்திருக்கிறோம். இதன் வாயிலாக ஏறத்தாழ 32.23 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக பெறுவதற்கு வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய சிப்காட் தொழிற்சாலைகள் 30 தொழிற்சாலைகள், அதே போல் நியோ டைடல் பார்க் என்பவை 16 நியோ டைடல் பார்க்குகள், 3 முழுமையான டைடல் பார்க்குகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்றுமதியை பொறுத்தமட்டில் 2021ஆம் ஆண்டிலே 26.15 பில்லியன் டாலர் ஏற்றுமதி அளவாக இருந்தது. 24-25ஆம் ஆண்டு அது இரு மடங்காக உயர்ந்து 52.07% பில்லியன் டாலராக அது உயர்ந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு குறியீடாக இருந்திருக்கிறது. ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த வேலைவாய்ப்புகளின் மூலமாக நாம் பல்வேறு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறோம். ஏறத்தாழ 1,08,111 இளைஞர்களுக்கு பல்வேறு தேர்வாணையங்கள் வாயிலாக வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு 84 பேர்களுக்கு வேலைவாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு ஏறத்தாழ 3,28,000க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல் பல தொழிற்சாலைகளிலும் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். எனவே பல்வேறு குறியீடுகளினுடைய அடிப்படையிலும் பொருளாதார ஆலோசனை குழுவினுடைய அறிக்கை ஒன்றிய அரசு வழங்கியிருக்கிறதுல சமூக வளர்ச்சி குறியீடுகள் SDG அந்த சோஷியல் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று சொல்லக்கூடிய எஸ்டிஜி வளர்ச்சியில் நம்ம முதலிடத்தை பெற்றிருக்கிறோம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல் ஏற்றுமதியில் வந்து மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் வந்து அதிலே நாம் இன்றைக்கு நாட்டிலே முதலிடத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ், ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு, அதிலேயும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. தோல் ஜவுளி பொருட்கள் இடத்திலே நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி காலணி மற்றும் தோல் பொருள் உற்பத்தியிலே வந்து இந்தியாவுடைய மொத்த உற்பத்தியிலே வந்து நம்ம 38% நம்மளுடைய ஸ்டேக் அதில் இருக்கிறது. பெண் காவல் அதிகாரிகளுடைய விகிதத்தில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. அதிக எண்ணிக்கையிலான ராம்சர் காடுகளை சைட்ஸ் நாம் வச்சிருக்கிறோம். இப்படி ஒவ்வொன்று துறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு முன்னணி மாநிலமாக, வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாட்டிலே நாம் இருந்திருக்கிறோம்.